நண்பர்களுக்கு வணக்கம். பாலிட்டி, இந்தியன் பாலிட்டியில மேக்கிங் ஆஃப் இந்தியன் கான்ஸ்டியூஷன், அரசியலமைப்போட உருவாக்கம் ஆல்ரெடி ரெண்டு பார்ட் பார்த்துருந்தோம். இப்போ பார்க்க போகிறது மூணாவது பார்ட். இல்லை, ஆல்ரெடி என்னென்ன பார்த்துருந்தோம்? ஃபர்ஸ்ட் 1934 MN Rai முதன் முதல்ல இந்தியாவுக்குன்னு ஒரு அரசியலமைப்பை எழுதணுன்ற மாதிரி கோரிக்கை வைக்கிறாரு. அடுத்ததாக காங்கிரஸ், அடுத்ததாக நேரு, கடைசியில் ஆகஸ்ட் ஆஃபரில் பிரிட்டிஷ் அரசு சொல்லுது, உங்களுக்கு அரசியலமைப்பை எழுதி தரோம், ஆனால் நீங்கள் போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா, இந்த ஒரு இரண்டாம் உலக போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா எழுதி தரோம்னு சொல்கிறாங்க. ஆனால் அதையெல்லாம் கடந்து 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 1946 இங்கிலாந்தில் கேபினெட் மிஷன், ஓகேங்களா, அப்படின்னு ஒன்று அமைக்கிறாங்க. அதில் இருக்கிற 3 பேர், ஓகேங்களா, லாரன்ஸ், ஸ்டான்ஃபோர்ட் கிரிப்ஸ், அடுத்ததாக அலெக்சாண்டர், இந்த 3 பேர் கேபினெட் மிஷன் என்ன பண்ணுறாங்க, இந்தியாவுக்கு வந்து அரசியலமைப்பு நிர்ணய சபை, கான்ஸ்டியூஷன் அசம்பிளி அப்படின்னு ஒன்று கிரியேட் பண்ணுறாங்க. மொத்தமாக 389 பேர் இருக்கணும் அதில் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுலேயும் தேர்ந்தெடுக்கிறாங்க, ஓகேங்களா. இத்தனை பேர் நாமினேட் பண்ணோம், இத்தனை பேரை எலெக்ட் பண்ணோம், மன்னர் மாநிலங்கள்லேருந்து இத்தனை பேர், 10 லட்சம் மக்களுக்கு ஒருத்தர், இந்த மாதிரி தேர்ந்தெடுத்து ஒரு 389 பேரை அரசியலமைப்பு நிர்ணய சபைக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனாலும் என்ன ஆகுது, இதில் முஸ்லீம் லீக் என்ன ஆகுது, இதில் பங்கேற்க மாட்டேங்கிறது. அதே மாதிரி இந்த மன்னர் மாநிலங்கள், சுதேச அரசுகளை என்ன பண்ணுறாங்க, இந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளியில் அவங்களும் கலந்துக்க மாட்டேங்கிறாங்க. கடைசியில் மவுண்ட் பேட்டன் வராரு, ஜூன் 3 பிளான் அறிவிக்கிறாரு. இந்தியா பாகிஸ்தான் ரெண்டாக பிரியுது. அந்த 389 பேரில் 299 பேர் இந்தியாவில் இருக்காங்க, ஓகேங்களா. அந்த 299 பேரை வச்சு கான்ஸ்டியூஷன் அசம்பிளி, அரசியலமைப்பு நிர்ணய சபை என்ன பண்ணுதுன்னா நிறைய வேலைகளை செய்யுது. அதில் சாதாரண சட்டங்களை போடுவதற்கு மௌலங்கர் தலைமை ஏற்கிறாரு. அடுத்ததா அரசியலமைப்பு சட்டங்களை போடுவதற்கு, அரசியலமைப்பை எழுதுவதற்கு ராஜேந்திர பிரசாத், ஓகேங்களா, அரசியலமைப்பு சார்ந்த சட்டங்களை இயற்றுவதற்கு ராஜேந்திர பிரசாத் தலைவராக இருக்கார். அடுத்ததா நிறைய குழுக்கள் உருவாக்கப்படுது. Union state committee, power committee, steering கமிட்டின்னு. அதில் முக்கியமான ஒரு கமிட்டியாக பார்க்கப்படுறது டிராஃப்டிங் கமிட்டி, வரைவு குழு. அதுக்கு தலைவராக அம்பேத்கர் செயல்படுறாரு. அதில் எத்தனை பேர் இருந்தாங்க அப்படின்றத பார்த்தோம். அவங்க எப்போ அரசியலமைப்பை எழுதுனாங்க, எப்போ அது நடைமுறைக்கு வந்தது, ஓகேங்களா. நடைமுறைக்கு வந்தது நவம்பர் 26 1949 எழுதி முடிச்சிட்டாங்க. இது அரசியலமைப்பு நிர்ணய சபையால், கான்ஸ்டியூஷன் அசம்பிளியால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அரசியலமைப்பு நிர்ணய சபை நேற்றுக்கு பார்த்துருந்தோம். நவம்பர் 26 1949 அரசியலமைப்பு நிர்ணய சபை என்ன பண்ணுது, இந்தியாவுக்குன்னு எழுதப்பட்ட அரசியலமைப்பை ஏற்றுக்கொண்டது. இந்த தினம் தான் நம்ம என்னன்னு கொண்டாடுறோம், அரசியலமைப்பு தினம் ஏற்றுக்கொண்டது. இந்த நவம்பர் 26 1942 தான் நம்ம என்னன்னு கொண்டாடுறோம், கான்ஸ்டியூஷன் டே, அரசியலமைப்பு தினம் அப்படின்னு கொண்டாடுறோம், ஓகேங்களா. இது வரைக்கும் நேற்றுக்கு பார்த்துருந்தோம். இப்போ என்ன பார்க்க போறோம்னா, இந்த நவம்பர் 26 1949, ஓகேங்களா, இந்த டேட்ல சில சட்டங்கள் நடைமுறைக்கு வந்திருக்கும். இதை கான்ஸ்டியூஷன் அசம்பிளி ஏற்றுக்கிட்டாங்க. மொத்தமாக எத்தனை பேர் சைன் பண்ணாங்க, மொத்தமாக அரசியலமைப்பு நிர்ணய சபையில் பார்த்தோம் 299 பேர் இருந்தாங்கன்னு. இதில் எத்தனை பேர் சைன் பண்ணாங்கன்னா 284 பேர் இதை சைன் பண்ணாங்க. 284 மெம்பர்ஸ் இது ஏற்றுக்கொண்ட போது சைன் பண்ணது மொத்தமாக எத்தனை பேர் அப்படின்னு கேட்கலாம். உங்களை சைன் பண்ணும்போது எத்தனை பேர், உங்களை எத்தனை பேர் இந்த அரசியலமைப்பு நிர்ணய சபையில் எழுதின கான்ஸ்டியூஷனை ஏற்றுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சைன் போட்டது எத்தனை பேர்னா 284 பேர். ஓகேங்களா? இந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளியோட கடைசி மீட்டிங், ஓகேங்களா, கடைசி இந்த அரசியலமைப்பு நிர்ணய சபையோட கடைசி மீட்டிங் எப்போ நடந்துச்சு அதுவும் கேட்கலாம். ஜனவரி 24 1950. இந்த டேட்டையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஜனவரி 24 1950 வந்து லாஸ்ட் மீட்டிங். இந்த அரசியலமைப்பு நிர்ணய சபையோட கடைசி கூட்டம் எப்போனா ஜனவரி 24 1950. இந்த அரசியலமைப்பு நிர்ணய சபை, ஓகேங்களா, இந்திய அரசியலமைப்பை ஏற்றுக்கிட்டு எத்தனை பேர் கையொப்பம் இட்டாங்க, எத்தனை பேர் சைன் பண்ணாங்கன்னா 284 பேர். அதே இந்த நவம்பர் 26 1949 தான் கான்ஸ்டியூஷன் டே, அரசியலமைப்பு தினமாக கொண்டாடிட்டு வரோம். ஓகேங்களா? அடுத்ததாக என்ன பார்க்க போறோம்னா நவம்பர் 26 1949 அரசியலமைப்பை ஏற்றுக்கிட்டாங்க, சைன் போட்டாங்க, இத்தனை பேர் சைன் போட்டாங்க. இந்த டைம்லேயே சில சட்டங்கள் நடைமுறைக்கு வருது. ஓகேங்களா? என்னென்ன சட்டங்கள் அப்படின்றத பார்க்கலாம். என்னென்ன சட்டங்கள் நடைமுறைக்கு வருதுன்னா ஃபர்ஸ்ட் குடியுரிமை. ஓகேங்களா? குடியுரிமை நமக்கு முதன் முதல்ல, ஓகேங்களா, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஏற்றுக்கொள்ளப்படுது அரசியலமைப்பு நிர்ணய சபையால். நடைமுறைக்கு வந்தது ஜனவரி 26 1950. இல்லை டிஃப்ரென்ஸ் புரிஞ்சுக்கோங்க. நவம்பர் 26 நம்ம ஏற்றுக்கிட்டோம், ஏற்றுக்கொண்டது அரசியலமைப்பை, இந்திய அரசியலமைப்பை அரசியலமைப்பு நிர்ணய சபையால் ஏற்றுக்கொண்டது நவம்பர் 26 1949. இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தது, கன்ஃபியூஸ் ஆகிட போறீங்க, நடைமுறைக்கு வந்தது இந்த ஜனவரி 26 1950. இதை தான் நம்ம குடியரசு தினமாக கொண்டாடிட்டு வரோம், குடியரசு தினமாக கொண்டாடிட்டு வரோம். ஓகேங்களா? இப்போ நவம்பர் 26 1949 ஏற்றுக்கிட்டாங்க அரசியலமைப்பு நிர்ணய சபையால் இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்படுது. அப்பயே சில சட்டங்கள் நடைமுறைக்கு வருது. என்னென்ன சட்டங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா குடியுரிமை, சிட்டிசன்ஷிப்ல ஆர்டிக்கல் 5, 6, 7, 8, 9, 5, 6, 7, 8, 9 இந்த ஆர்டிக்கல் எல்லாம் நடைமுறைக்கு வருது. அடுத்ததா எலெக்ஷன்ஸ், தேர்தல், இதில் ஆர்டிக்கல் 60, 324. ஓகேங்களா? இந்த ஆர்டிக்கல் எல்லாம் நடைமுறைக்கு வருது. அடுத்ததா டெம்பரவரி பார்லிமெண்ட், டெம்பரவரி பார்லிமெண்ட் தற்காலிக பாராளுமன்றம்.
அதற்கான சட்டங்கள் தற்காலிக பாராளுமன்றம். இது என்னென்ன ஆர்டிக்கல் அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்டிக்கல் 367, 368, இல்லை அடுத்ததா 379, 380. இதெல்லாம் இம்பார்ட்டண்டான்னு கேட்டால் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நவம்பர் 26 1949 நடைமுறைக்கு வந்த சட்டங்களில் எது தவறானதுன்னு கூட கேட்கலாம். அடுத்ததா வேற என்னன்னு பார்த்தோம்னா டெம்பரரி பார்லிமெண்ட் பார்த்தோங்களா. அடுத்ததா டெம்பரரி ப்ரொவிஷன்ஸ். டெம்பரரி ப்ரொவிஷன்ஸ் தற்காலிகமாக கொண்டு வரப்பட்ட சில ப்ரொவிஷன்ஸ். அது என்னென்னு பார்த்தோம்னா ஆர்டிகல் 388, ஆர்டிகல் 388, 391, 392. அடுத்ததா ஷார்ட் டைட்டில். ஷார்ட் டைட்டில்னு சொல்ல போகிற ஆர்டிகல் 393. இது எல்லாமே ஓகேங்களா, இந்த ஆர்டிகல்ஸ் எல்லாமே நவம்பர் 26 1949 நடைமுறைக்கு வந்து விட்டது. இதை தவிர ஏனைய ஆர்டிகல்ஸ், ஏனைய சட்டங்கள், சரத்துகள் எல்லாம் எப்போ நடைமுறைக்கு வருது? ஜனவரி 26 1950 ஏனைய பிரிவுகள் அல்லது சரத்துகள், சட்டங்கள், சரத்துகள், ஆக்ட்ஸ், ஓகேங்களா, ஆர்டிகல்ஸ் எல்லாமே ஜனவரி 26 1950 நடைமுறைக்கு வருது. ஓகேங்களா, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நவம்பர் 26 1949 குடியுரிமை, இந்த எலெக்ஷன்ஸ் நம்ம எழுதி போட்ட இந்த ஆர்டிகல்ஸ், ஓகேங்களா. அடுத்ததான் இந்த டெம்பரரி ப்ரொவிஷன், ஷார்ட் டைட்டில்ஸ், இது எல்லாமே நடைமுறைக்கு வருது. அடுத்ததா நவம்பர், இதை தவிர ஓகேங்களா, இதை தவிர நிறைய சட்டங்கள் இருந்துச்சு. அந்த சட்டங்கள் எல்லாம் ஜனவரி 26 1950 நடைமுறைக்கு வருது. ஓகேங்களா. அடுத்ததா என்ன பார்க்க போறோம்னா, இதுக்கு முன்னாடி ஓகேங்களா, இதுக்கு முன்னாடி பிரியாம்பிள், அன்று இன்று, அன்று இன்று அரசியலமைப்புல ஃபர்ஸ்ட் பிரியாம்பிள் முகவுரை. முகவுரை ஆரம்ப கட்டத்தில் ஓகேங்களா, ஜனவரி 26 1950 இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வருது. அந்த டைம்ல முகவுரை அப்பையும் ஒன்று தான் இருந்துச்சு, இப்பையும் ஒன்று தான் இருந்துச்சு. ஓகேங்களா, நம்ம பாக்ஸாக கூட போட்டுப்போம். ஓகேங்களா. அடுத்ததா வேற என்னன்னு பார்த்தோன்னா முகவுரை முன்னாடியும் ஒன்று தான் இருந்துச்சு, இப்போ வரைக்கும் கரண்ட்லேயும் ஒன்று தான் இருக்குது. அடுத்ததா ஆர்டிகல்ஸ், ஓகேங்களா, சரத்துகள், ஆர்டிகல்ஸ். ஆரம்பத்தில் 395 ஆர்டிகல்ஸ் இருந்துச்சு, இப்போ 465 ஆர்டிகல்ஸ் இருக்கு. அடுத்ததா வேற என்னன்னு பார்த்தோம்னா பார்ட், ஓகேங்களா, பார்ட் தமிழில் பகுதிகள், தமிழில் பார்ட்ஸ். ஆரம்பத்தில் 22 பார்ட்ஸ் இருந்துச்சு, இப்போ 25 பார்ட்ஸ் இருக்கு. அடுத்ததா அட்டவணை, அட்டவணை ஆரம்ப காலத்தில் 8 அட்டவணை தான் இருந்துச்சு. இப்போ எத்தனை இருக்குது? 12 அட்டவணை இருக்குது. ஸோ இதுதான் அன்றும் இன்றும். ஓகேங்களா? ஜனவரி 26 1950 இது. ஓகேங்களா? இது இப்போது கரண்ட்டில் முன்னாடி ஒரே ஒரு முகவுரை தான் இருந்துச்சு. முகவுரையில் சில திருத்தங்கள் வந்துச்சு. ஓகேங்களா? அதை நம்ம முகவுரை பார்க்குறப்ப பார்ப்போம். முகவுரை முன்னாடி ஒன்று இருந்துச்சு, இப்போவும் ஒரே ஒரு முகவுரை தான் இருக்குது. சரத்துக்கள் ஆர்டிகல்ஸ்னு பார்த்தோம்னா, சட்டங்கள்னு பார்த்தோம்னா 395 இருந்துச்சு, இப்போ 465 இருக்குது. அடுத்ததாக பகுதிகள் பார்ட்ஸ்னு பார்த்தோம்னா முன்னாடி 22 இருந்துச்சு, இப்போ 25 பார்ட்ஸ் இருக்குது. அட்டவணை ஷெடியூல்ஸ், ஓகேங்களா? இங்கிலீஷில் ஷெடியூல்ஸ். ஷெடியூல் வந்து முன்னாடி 8 இருந்துச்சு, இப்போ 12 இருக்குது. ஓகேங்களா? இதுதான் அன்றும் இன்றும். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை சார்ந்து கூட கேள்விகளை கேட்கலாம். அடுத்ததா வேற என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மேஜர் கமிட்டிஸ் நேற்று பார்த்துருந்தோம். ஓகேங்களா? Major committees, union power committee, union constitution committee. ஓகேங்களா? ராஜேந்திர பிரசாத் இருந்தார், வல்லபாய் பட்டேல் இருந்தார், நேரு இருந்தார், டாக்டர் அம்பேத்கர் இருந்தார். இந்த மாதிரி தலைவர்களை வச்சு மேஜரான கமிட்டிஸை பார்த்துருந்தோம். ஓகேங்களா? இப்போ என்ன பார்க்க போறோம்னா மைனர் கமிட்டிஸ். மைனர் கமிட்டிஸ். ஓகேங்களா? கொஞ்சம் சிறிய குழுக்கள். ஓகேங்களா? சிறிய குழுக்கள். இதுல இருந்தும் கேள்விகளை நம்ம எதிர்பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆதோக். ஓகேங்களா? ஆதோக் ஃபிளாக் கமிட்டி. ஓகேங்களா? இது தமிழில் எழுதுனாலும் அதே ஆதோக் தான் எழுதுற மாதிரி இருக்கு. ஸோ நீங்கள் இங்கிலீஷ்லேயே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆதோக் ஃபிளாக் கமிட்டி. ஓகேங்களா? கொடி. ஓகேங்களா? ஃபிளாக் கொடி வந்தாலே யார் அதுக்கு தலைவர்னு கேட்டாங்கன்னா ராஜேந்திர பிரசாத், டாக்டர் ராஜேந்திர பிரசாத். ஓகேங்களா? ஆதோக் ஃபிளாக் கமிட்டி. ஓகேங்களா? கொடி சார்ந்த கமிட்டி. ஓகேங்களா? கொடிக்காக அமைக்கப்பட்ட ஒரு ஆதோக் ஃபிளாக் கமிட்டி யார் தலைமையேற்றது? தலைவர் யாருன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின். அடுத்ததா ஹவுஸ் கமிட்டி. ஹவுஸ் கமிட்டி இதை நம்ம தமிழில் எழுதுனா வீடு கமிட்டின்னு வரும். ஸோ நீங்கள் ஹவுஸ் கமிட்டி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கொஸ்டின் பேப்பரில் இப்படியே கேட்டிருந்தாங்க, ஹவுஸ் கமிட்டி அப்படின்னு ஹவுஸ் குழுனே கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் ஹவுஸ் கமிட்டி இங்கிலீஷ்லேயே ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸி தான். யாருன்னு பார்த்தோன்னா பட்டாபி. ஓகேங்களா? தமிழில் எழுதிட்டோங்களா? பட்டாபி சீதாராமன். ஓகேங்களா? பட்டாபி சீதாராமன். அடுத்ததா வேற யாருன்னு பார்த்தோன்னா house committee, ad hoc flag committee. அடுத்ததா வேற யாருன்னு பார்த்தோம்னா முக்கியமானது லிங்குவிஸ்டிக் கமிட்டி. ஓகேங்களா? மொழி வாரியாக, ஓகேங்களா, மொழி வாரியாக மாநிலங்களை இந்தியா பிரிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு மொழிவாரி, ஓகேங்களா, மாகாணங்களை பிரிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு 1948 SK தார், ஓகேங்களா, அவர் தலைமையில் தார், அவர் தலைமையில் 1948 ஒரு குழு அமைச்சிருப்பாங்க. இதுதான் மைனர் கமிட்டிஸ், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆதோ பிளாக் கமிட்டி யாரு? Doctor Rajendra Prasad. House committee Pattabhi Sitaramayya. அடுத்ததா லிங்குவிஸ்டிக் கமிட்டி, மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கலாமா அப்படின்னு முதன் முதல்ல அமைக்கப்பட்ட குழு SK தார் கமிட்டி 1948. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வேற என்ன முக்கியமாக பார்க்கணும்னு பார்த்தோம்னா இதை நோட் பண்ணிட்டீங்களா? ஆதோக் ஃபிளாக்னு வந்தாலே ஓகேங்களா, கொடி சார்ந்து அமைக்கப்பட்ட கமிட்டிக்கு தலைவர் Rajendra Prasad. House committee Pattabhi Sitaramayya. Linguistic committee SK Dhar. ஓகேங்களா, நோட் பண்ணிட்டீங்களா? அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோன்னா மேஜர் கமிட்டிஸ் பார்த்தாச்சு, இப்போ மைனர் கமிட்டிஸ் பார்த்தாச்சு. ஓகேங்களா? மேஜர் கமிட்டிஸில் முக்கியமான டிராஃப்டிங் கமிட்டி, டிராஃப்டிங் கமிட்டியில் 7 பேரை பார்த்துருந்தோம். அம்பேத்கர் தலைவர்னு. அம்பேத்கரை நிறைய சிறப்பு பேரில் சொல்லுவாங்க. First law minister, modern Manu. ஓகேங்களா? அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாரும் போட்டுருவீங்க மேக்ஸிமம். அம்பேத்கர் பற்றி கேட்டால் எதுக்கும் நான் எழுதிடுறேன். அம்பேத்கருடைய சிறப்பு பெயர்கள். ஓகேங்களா? சிறப்பு பெயர்கள் என்னென்னலாம் வர டாக்டர் அம்பேத்கரை சொல்கிறாங்க அப்படின்றதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு மாடர்ன் மனு. ஓகேங்களா? Modern Manu, chief architect of Indian constitution, தலைமை சிற்பி. ஓகேங்களா? தமிழில் தலைமை சிற்பி. அடுத்ததான் first law minister, first law minister. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து அம்பேத்கருக்கு வழங்கக்கூடிய சிறப்பு பெயர்கள். ஓகேங்களா? இதெல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் கேட்கறது கூட சில டைமில் சிம்பிளாக கூட இப்படி கூட கேட்டுருவாங்க. Modern Manu, chief architect, first law minister, இந்த மாதிரியான பெயர்கள்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது கூட கேட்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? முதல் சட்ட அமைச்சர் தமிழில். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் லா மினிஸ்டர், முதல் சட்ட அமைச்சர். அடுத்ததா வேற என்ன பார்க்கலாம்னு பார்த்தோம்னா மேஜர் கமிட்டிஸ் பார்த்தாச்சு, மைனர் கமிட்டிஸ் பார்த்தாச்சு, எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ என்ன பார்க்க போறோம்னா நம்ம அரசியல் அமைப்பை எழுதிட்டாங்க. ஓகேங்களா? அரசியல் அமைப்பு எழுதப்பட்டது. எந்த மொழியில ஃபர்ஸ்ட் எழுதுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் இங்கிலீஷில் எழுதுறாங்க. இங்கிலீஷ் அல்லது இத்தாலிக். ஓகேங்களா? இங்கிலீஷ் அல்லது இத்தாலி பாணின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கொஞ்சம் சாட்சி எழுதுனா அது இத்தாலி பாணியில் வரும். அதை யார் எழுதுனாங்க, யார் டெக்கரேட் பண்ணாங்க, இதை கூட எக்ஸாமில் கேள்வி கேட்டிருக்காங்க. இந்திய அரசியல் அமைப்பு ஓகேங்களா, இங்கிலீஷ் அது இத்தாலி இதில் எழுதப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்ததாக வேற எந்த மொழியில் எழுதப்பட்டிருக்குன்னா ஹிந்தியில் எழுதப்பட்டிருக்கு. இங்கிலீஷில் எழுதுனது யாருன்னு பார்த்தோம்னா ரைட். ஓகேங்களா? ரைட் பண்ணது யாருன்னா இங்கிலீஷில் பிரேம் பிஹாரி. ஓகேங்களா? பிரேம், தமிழில் எழுதுறதுக்கு கொஞ்சம் கடினம் தான். பிரேம் பிஹாரி நாராயண ரைஜடா. ஓகேங்களா? ரைஜடா. இங்கிலீஷில் பிரேம் பிஹாரி நாராயண ரைஜடா, நாராயண ரைஜடா. ஓகேங்களா? தமிழ் ஹிந்தியில் எழுதுனது யாருன்னு பார்த்தோன்னா அதே மாதிரி ஏன் இதை ரைட்டுன்னு தனியாக எழுதி போகிறோன்னா எழுதுன ஒருத்தர் டெக்கரேட் பண்ணது ஒருத்தர் இருப்பார். ஓகேங்களா? இதுவும் நமக்கு முக்கியம்.
எழுதுனது, அடுத்ததாக டெக்கரேட் பண்ணது. அதே மாதிரி ஹிந்தியில் எழுதுனது யாருன்னு பார்த்தோன்னா வசந்த கிருஷ்ண வைத்தியா. வசந்த கிருஷ்ண வைத்தியா. இதெல்லாம் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஒரு நண்பர் ஒருத்தர் எப்படி கேள்வி கேட்பாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாரு. ஸோ கொஸ்டின் எப்படி கேட்கலான்னு பார்த்தோன்னா, இத்தாலி பாணி அல்லது ஆங்கிலத்தில் இந்திய அரசியலமைப்பை, ஓகேங்களா, டெக்கரேட் பண்ணது தமிழில், இங்கிலீஷில் டெக்கரேட் பண்ணது யாருன்னு கூட கேட்கலாம். தமிழில் எப்படி கேட்குறாங்கன்னா அழகுபடுத்தியது யார், ஓகேங்களா, இத்தாலிய பாணியில் எழுதப்பட்ட இந்திய அரசியலமைப்பை அழகுபடுத்தியது யார், ஓகேங்களா, அப்படின்னு கூட கேட்கலாம். டெக்கரேட் பண்ணது யாருன்னு பார்த்தோம்னா ராம் மனோகர் சின்ஹா. ராம் மனோகர் சின்ஹா. ஓகேங்களா? இங்கிலீஷில் ராம் மனோகர் சின்ஹா. ஓகேங்களா? அதே மாதிரி ஹிந்தியில் டெக்கரேட் பண்ணது யாரு? ஓகேங்களா? எழுதுனது ஒருத்தர், அதை அழகுபடுத்தினது ஒருத்தர். ஓகேங்களா? டெக்கரேட் பண்ணது ஒருத்தர் ராம் மனோகர் சிங்கா. ஹிந்தியில் யார் அழகுபடுத்தினதுன்னா நந்தலால் போஸ். நந்தலால் போஸ். நந்தலால் போஸ். ஓகேங்களா? இங்கிலீஷ் ஆர் இட்டாலிக். ஓகேங்களா? இத்தாலி பாணியில் எழுதுனது யாரு? எழுதுனது பிரேம் பிஹாரி நாராயண ரைசரா. அதை அழகுபடுத்தியது, டெக்கரேட் பண்ணது ராம் மனோகர் சின்ஹா. அதே மாதிரி ஹிந்தியில, ஓகேங்களா, ஹிந்தியில எழுதுனது யாரு? வசந்த கிருஷ்ண வைத்தியா. அதை டெக்கரேட் பண்ணது நந்தலால் போஸ். ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பு இப்பவும் இருக்கு. ஓகேங்களா? ஈலியம் வாயு நிரப்பப்பட்ட ஒரு கண்ணாடி பாக்ஸ்ல பார்லிமெண்ட்ல இப்பவும் இந்திய அரசியலமைப்பு கையால் எழுதப்பட்டது. அதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய அரசியலமைப்பு கைகளால் எழுதப்பட்டது. கைகளால் எழுதப்பட்டது தான் இந்திய அரசியலமைப்பு. டைப் பண்ணியோ பிரிண்ட் பண்ணியோ எடுக்கல, கைகளாலே எழுதுனாங்க, கையாலேயே டெக்கரேட் பண்ணாங்க. ஓகேங்களா? எழுதுனது பிரேம் பிஹாரி நாராயண ரைசரா, இங்கிலீஷ் ஆர் இத்தாலி பாணியில். அதுவே ஹிந்திலன்னு கேட்டாங்கன்னா வசந்த கிருஷ்ண வைத்தியா. அதுவே டெக்கரேட் பண்ணது யார் ஹிந்தியில்? நந்தலால் போஸ். இத்தாலிய பாணியில் இங்கிலீஷில் டெக்கரேட் பண்ணது யாருன்னா ராம் மனோகர் சின்ஹா. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இதெல்லாம் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அடுத்ததா நம்ம என்ன பார்க்க போறோம்னா பிரியாம்பல் பார்க்கலாம். பிரியாம்பல் அல்லது ஆர்டிகல்ஸ்க்கு போயிடலாம். ஓகேங்களா? யூனியன் டெரிட்டரி அந்த ஆர்டிகல்ஸ்க்கு போயிடலாம், அல்லது பிரியாம்பல். ஓகேங்களா? இது ரெண்டுத்துல ஏதாச்சும் அடுத்து நாளைக்கு பார்க்கலாம். இதோட இந்திய அரசியலமைப்பு உருவாக்க முடியுது. ஓகேங்களா? கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நம்ம ஆரம்ப காலத்தில் எப்படி ஆரம்பிச்சாங்க, என்னென்ன படிநிலைகளை கண்டு கடந்து இந்த அரசியலமைப்பு வந்தது, கடைசியில் எப்போ எழுதப்பட்டது, ஓகேங்களா, இந்த விஷயம் எல்லாத்தையும் பார்த்தோம். எழுதி நடைமுறைக்கு வந்தது, நடைமுறைக்கு வந்தப்போ யார் யார் இருந்தாங்க. இன்னொன்று முக்கியமாக மறந்துட்டோம். ஓகேங்களா? இதை நோட் பண்ணிட்டீங்களா? இன்னொன்று முக்கியமாக ஒன்று மறந்துட்டோம். ஓகேங்களா? கடைசியாக இதை மட்டும் பார்த்து இந்த டாப்பிக்கை நம்ம முடிச்சிடலாம்.
நம்ம அரசியலமைப்பு நிர்ணய சபை அப்படின்னு ஒன்று பார்த்தோம். ஓகேங்களா? அரசியலமைப்பு நிர்ணய சபை அப்படின்னு ஒன்று பார்த்தோம். இதுல இருந்தும் கேள்விகள் வரும். இப்போ நம்ம பார்க்க போகிறதில்ல அரசியலமைப்பு நிர்ணய சபை. இந்த அரசியலமைப்பு நிர்ணய சபை கான்ஸ்டியூஷன் அசம்பிளி. இந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளிக்குன்னு ஒரு சிம்பிள் இருந்துச்சு. ஓகேங்களா? இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. கான்ஸ்டியூஷன் அசம்பிளியோட சிம்பிள், கான்ஸ்டியூஷன் அசம்பிளி அதாவது அரசியலமைப்பு நிர்ணய சபை, அரசியலமைப்பு நிர்ணய சபையோட சின்னம். ஓகேங்களா? எக்ஸாமில் இதை கேட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தோன்னா எலஃபண்ட். ஓகேங்களா? யானை தான் இந்த அரசியலமைப்பு நிர்ணய சபையோட சின்னம். என்னது? யானை. அடுத்ததா அதே கான்ஸ்டியூஷன் அசம்பிளியோட லீகல் அட்வைசர். ஓகேங்களா? லீகல் அட்வைசர். ஓகேங்களா? சட்ட ஆலோசகர். சட்ட ஆலோசகர் யாரு அப்படின்னும் கேள்வி வரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. கான்ஸ்டியூஷன் அசம்பிளி அரசியலமைப்பு நிர்ணய சபையோட சட்ட ஆலோசகர் யார்? BN Rao. ஓகேங்களா? BN Rao. ஓகேங்களா? அதே மாதிரி அரசியலமைப்பு நிர்ணய சபையோட ஓகேங்களா செக்ரட்டரியேட், ஓகேங்களா செக்ரட்டரியேட் ஓகேங்களா செயலர் யாருன்னு பார்த்தோன்னா அதே கான்ஸ்டியூஷன் அசம்பிளியோட செக்ரட்டரியேட் யாருன்னா HVR Iyengar. HVR Iyengar. அடுத்ததா அதே கான்ஸ்டியூஷன் அசம்பிளியோட சீஃப் டிராஃப்ட்மேன், சீஃப் டிராஃப்ட்மேன். ஓகேங்களா? தலைமை வரைவாளர், தமிழில் தலைமை வரைவாளர் யாரு அப்படின்னு கேள்விகள் வரும். ஓகேங்களா? தலைமை வரைவாளர் யாரு அப்படின்னு பார்த்தோன்னா SN Mukherjee. SN Mukherjee. SN Mukherjee. ஓகேங்களா? இது HVR Iyengar. ஓகேங்களா? இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அரசியலமைப்பு நிர்ணய சபையோட சின்னம் என்ன அப்படின்னு கேட்கலாம். என்ன? எலஃபண்ட், யானை. அடுத்ததான் அரசியலமைப்பு நிர்ணய சபையோட சட்ட ஆலோசகர். ஓகேங்களா? லீகல் அட்வைசர் யாருன்னா BN Rao. அரசியலமைப்பு நிர்ணய சபையோட செக்ரட்டரியேட் ஓகேங்களா செயலாளர் யாருன்னு பார்த்தோன்னா HVR Iyengar. அடுத்ததா அரசியலமைப்பு நிர்ணய சபையோட தலைமை வரைவாளர் சீஃப் டிராஃப்ட்மேன் யாருன்னா SN Mukherjee. ஓகேங்களா? நம்ம கம்ப்ளீட்டாக அந்த அரசியலமைப்போட உருவாக்கத்தை பார்த்துட்டோம். ஓகேங்களா? இதுலேருந்து கண்டிப்பாக இந்த டாபிக்லேருந்து கேள்விகள் வந்தால் இதிலிருந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அடுத்ததா இந்த அரசியலமைப்பை சிலர் குறையெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? இந்த அரசியலமைப்பை குறை சொல்லியிருந்தாங்க, அதிலிருந்தும் கேள்விகள் வரும். இதை நோட் பண்ணிட்டீங்களா? அடுத்ததா கிரிட்டிசிசம். ஓகேங்களா? இந்த ரெண்டு டாபிக் எனக்கு மறந்தே போச்சு, இப்போதான் ஞாபகம் வருது. ஓகேங்களா? கிரிட்டிசிசம் ஆன் இந்தியன் கான்ஸ்டியூஷன். ஓகேங்களா? நிறைய பேர் இந்த அரசியலமைப்பை குறையும் சொல்கிறாங்க. கிரிட்டிசிசம் ஆஃப் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்.
ஓகேங்களா? யார் யாரெல்லாம் என்னென்ன குறை சொல்கிறாங்க, ஓகேங்களா, அப்படின்றத பார்க்கலாம். முக்கியமாக ஒரு 3 நபர்கள், ஓகேங்களா, நம்ம பார்க்க போகிற 3 நபர்களை பற்றி பார்க்க போகிறோம். First, it is not a draft committee. It is not a draft committee. அதாவது இது வரைவு குழுவே கிடையாது, இது ஒரு சறுக்கல் குழு அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். It is not a draft committee, it is a drift committee. ஏன் இப்படி சொன்னார் அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப நாட்கள் எடுத்துக்கிட்டாங்க. நமக்கு தெரியும், இந்திய அரசியலமைப்பை எழுதி முடிக்க 2 வருஷம் 11 மாதம் 18 நாட்கள் ஆச்சு, 18 டேஸ். ஓகேங்களா? அதனால் டைம் கன்சியூமிங் ஒன், ரொம்ப நாட்களை எடுத்துக்கிட்டாங்க. இவங்க வந்து டிராஃப்ட் கமிட்டி இல்லை, இது வரைவு கமிட்டி இல்லை. ஓகேங்களா? இது ஒரு வரைவு கமிட்டி இல்லை, இது ஒரு சறுக்கல் குழு. Draft committee, drift committee. It is not a draft committee, it is a drift committee. இது வந்து ரொம்ப நேரத்தை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருப்பாரு. யாருன்னு பார்த்தோன்னா நஸ்ருதீன் அகமத். நஸ்ருதீன் அகமத் அப்படின்றவர் தான் it is not a draft committee. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய அரசியலமைப்பை பார்த்து ஒருத்தர் it is not a draft committee, இது வரைவு குழு இல்லை, இது சறுக்கல் குழு, ஏன்னா நாட்கள் இவ்வளவு ஆண்டுகளை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. அவர் தான் நஸ்ருதீன் அகமத். யாரு? நஸ்ருதீன் அகமத். அடுத்ததா இன்னொருத்தர் என்ன சொல்லியிருப்பார்னா, இந்தியன் கான்ஸ்டியூஷன், ஓகேங்களா, இந்திய அரசியல் அமைப்பு, Indian constitution first and foremost social document, foremost social document. ஓகேங்களா? தமிழ்லனா முதல் மற்றும் முக்கியமான சமூக ஆவணம் இந்திய அரசியலமைப்பு தான் அப்படின்னு புகழற மாதிரி ஒருத்தர் சொல்லியிருப்பாரு. அவர் யாருன்னு பார்த்தோன்னா Granville Austin. Granville Austin. Granville Austin. Granville Austin. இவர் என்ன சொல்லியிருப்பாரு? இந்தியாவோட இந்தியன் கான்ஸ்டியூஷன் தான் first and foremost social document, இந்திய அரசியலமைப்பு தான் முதல் மற்றும் மிக முக்கியமான ஒரு சமூக ஆவணம் அப்படின்னு இந்திய அரசியலமைப்பை சொன்னவர் கிரான்வில் ஆஸ்டின். இந்த கிரான்வில் ஆஸ்டினே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, it is dominated by Congress. ஓகேங்களா? கீழே எழுதிக்கோங்க, டாமினேட்டட் பை காங்கிரஸ். முழுக்க முழுக்க காங்கிரஸ் நபர்களாலேயே இந்த அரசியலமைப்பு நிர்ணய சபை நிரம்பியுள்ளது. நம்ம பார்த்தோம், அதில் முஸ்லீம் லீக் கொஞ்சம் பேர் இருந்தாங்க, அவங்கள என்ன பண்ணிட்டாங்க, பாகிஸ்தானுக்கு போயிட்டாங்க. ஸோ காங்கிரஸை சார்ந்த நபர்கள் தான் நிறைய இருந்தாங்க. அதை தவிர சுதேச அரசர்கள் கொஞ்சம் பேர் இருந்தாங்க. ஸோ இவர் என்ன சொல்லியிருக்காரு அதுக்கு, டாமினேட்டட் பை காங்கிரஸ். ஓகேங்களா? காங்கிரஸ்ல இருக்கிறவங்க தாங்க நிறைய பேர் இருக்காங்க. ஓகேங்களா? டாமினேட் பண்ணிட்டாங்க, காங்கிரஸால் தான் இந்த அரசியலமைப்பு நிர்ணய சபையை டாமினேட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னது யாருன்னா கிரான்வில் ஆஸ்டின். அது மட்டும் இல்லாமல் வேற என்ன சொல்லியிருக்காரு, இந்திய அரசியலமைப்பு தான் முதல் மற்றும் மிக முக்கியமான ஒரு சமூக ஆவணம் அப்படின்னு சொன்னது கிரான்வில் ஆஸ்டின். அடுத்ததா டாமினேட்டட் பை காங்கிரஸ் அப்படின்னு சொன்னது இவர் தான். அடுத்ததா இன்னொருத்தரை பத்தி பார்க்க போறோம்.
ஓகேங்களா? ரெண்டு பேரை பார்த்துட்டோங்களா? அடுத்ததாக யாரை பார்க்க போறோம்னா சைமன் சர்ச்சில் அப்படின்னு ஒருத்தர் என்ன சொல்லியிருப்பாருன்னா சைமன் சர்ச்சில். இவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா டாமினேட்டட் பை காங்கிரஸ் பார்த்தோமா, இவர் என்ன சொல்லியிருப்பாரு? Dominated by Hindus. Dominated by Hindus. Hindus தான்பா, இந்து மக்கள் தான் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு சொன்னவர் we Simon Churchill. இதெல்லாம் எதில்? இந்திய அரசியலமைப்புல, இந்திய அரசியலமைப்போட கான்ஸ்டியூஷன் அசம்பிளி, ஓகேங்களா? கான்ஸ்டியூஷன் அசம்பிளி தான் என்ன பண்ணாங்க? அரசியலமைப்பு உருவாக்குறதுக்கு முயற்சிகள் செஞ்சாங்க. அப்படி இருந்த அந்த அரசியலமைப்பு நிர்ணய சபையில முழுக்க முழுக்க டாமினேட் பண்ணது இந்துஸ் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருந்தாரு. அவர் தான் we Simon Churchill. ஓகேங்களா? இதெல்லாம் கேட்கலாம். டாமினேட்டட் பை இந்துஸ்னு சொன்னது யாரு? Simon Churchill. Dominated by Congress அப்படின்னு சொன்னது யாரு? Granville Austin. It is not a draft committee, is a drift committee அப்படின்னு சொன்னது யாரு? நஸ்ருதீன் அகமத். இது முதல் மற்றும் மிக முக்கியமான சமூக ஆவணம். First and foremost the social document is Indian constitution அப்படின்னு சொன்னது யாரு? கிரான்வில் ஆஸ்டின். ஓகேங்களா? டாமினேட்டட் பை காங்கிரஸ் அல்லது பாடி ஆஃப் காங்கிரஸ். ஓகேங்களா? இது ஏதாச்சும் பாடி ஆஃப் இந்துஸ். ஓகேங்களா? Dominated by Hindus or body of Hindus அப்படின்னு சொன்னது யாரு? சைமன் சர்ச்சில். இது இல்லாம பொதுவான சில கருத்துக்களும் இந்த அரசியலமைப்பை பத்தி, ஓகேங்களா, இந்திய அரசியலமைப்பை பத்தி சொல்லப்பட்டது. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, first it is not a representative body. It is not a representative body. ஓகேங்களா? ஏன்னா இது அவங்கவுங்களா தேர்ந்தெடுத்துக்கிட்டாங்க. ஓகேங்களா? இது முறையான ஒரு எலெக்ஷன் நடந்து அதனால தேர்ந்தெடுக்கப்படல. அவங்க பார்ட்லி எலெக்ட் பண்ணாங்க, பார்ட்லி நாமினேட் பண்ணாங்க. ஓகேங்களா? பகுதி அளவு நியமிக்கப்பட்டார்கள் அதில் இருக்கிற உறுப்பினர்கள். மீதி பகுதி அளவு என்ன பண்ணாங்க? தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அந்த தேர்ந்தெடுக்கப்பட்டது என்னன்னு பார்த்தோம்னா மறைமுக தேர்தல். அதனால it is not a representative body. அடுத்ததா வேற என்ன சொல்லியிருந்தாங்கன்னா dominated by lawyers and politicians. Lawyers and politician. ஓகேங்களா? நமக்கே தெரியும், நிறைய பேர் அந்த அரசியலமைப்பு நிர்ணய சபையில் இருந்த நிறைய பேர், ஜவஹர்லால் நேரு உட்பட நிறைய பேர் லாயர்ஸாகவும், ஓகேங்களா, பொலிட்டீஷியன்ஸாகவும் அரசியல்வாதிகளாகவும் நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்ற பொதுவான கிரிட்டிசிசம், பொதுவான குறைகளாக இதெல்லாம் சொல்லப்படுது. அடுத்ததா it is not a sovereign body. It is not a sovereign body. Sovereign, ஓகேங்களா, சவரன் பாடி, இறையாண்மை மிக்க அமைப்பாகவும் இது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டது. ஓகேங்களா? இதில் முக்கியமானது என்னன்னா இது சொன்னது. ஓகேங்களா? இதை விட, ஓகேங்களா, இதெல்லாம் ஒரு பொதுவான கருத்துக்கள். யார் என்ன சொன்னாங்க அப்படின்ற மாதிரி கேள்விகள் வரும். திரும்ப நம்ம ஒரு டைம் பார்த்துடலாங்களா? It is not a draft committee, it's a drift committee. ஓகேங்களா? இது வரைவு குழு அல்ல, இது ஒரு சறுக்கல் குழு, நேரத்தை அதிகமாக எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னது யாரு? நஸ்ருதீன் அகமத். அடுத்ததா கிரான்வில் ஆஸ்டின். ஓகேங்களா? ரெண்டு கூற்று சொல்றாரு. ஒன்று டாமினேட்டட் பை காங்கிரஸ், முழுக்க முழுக்க காங்கிரஸ் ஆளுங்க தான்பா இருக்காங்க இதில் அப்படின்னு சொன்னது கிரான்வில் ஆஸ்டின். அதுக்கப்புறமா first and foremost social document is Indian constitution, இந்திய அரசியலமைப்பு தான் முதல் மற்றும் மிக முக்கியமான சமூக ஆவணம் அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தோன்னா கிரான்வில் ஆஸ்டின். அடுத்ததா டாமினேட்டட் பை ஹிந்துஸ் அப்படின்னு சொன்னது சைமன் சர்ச்சில். ஓகேங்களா? அடுத்ததா பொதுவான கருத்துக்கள், it is not a representative body, dominated by lawyers and politician, it is not a sovereign body. இதெல்லாம் இந்திய அரசியலமைப்பை குறித்த குறைபாடுகளாக, ஓகேங்களா, நிறைய பேர் குறையும் சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாப்பிக்கை முழுமையாக நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பு உருவாக்கத்தை டீட்டெயில்டாகவே நல்லா டீப்பாக, ஓகேங்களா, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எதை எதெல்லாம் கேட்பாங்களோ, ஓகேங்களா, எதை எதெல்லாம் புக்கில் இதுதான் இருக்குது. ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நான் இந்த மேக்கிங் ஆஃப் இந்தியன் கான்ஸ்டியூஷனில் பார்த்துட்டோம். ஓகேங்களா? நோட்ஸ் எடுத்துக்கோங்க. நண்பர் ஒருத்தர் நோட்ஸ் கேட்டிருந்தாரு, நான் எழுதி போகிறதே நோட்ஸ் தான். ஓகேங்களா? உங்களுக்கு பேராகிராஃப் பேராகிராஃபாக பற்றி பற்றியாக நான் எதுவும் எழுதி போடல, கதையை நான் வாயால் சொல்லிட்டேன். ஓகேங்களா? உங்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நான் எழுதி போகிறது எல்லாமே நோட்ஸ் தான். ஓகேங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில், ஓகேங்களா, பிரியாம்பிளோ அல்லது நம்ம ஆர்டிகல் 1, ஓகேங்களா, ஆர்டிகல் 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதோ நாளைக்கு பார்க்கலாம். ஓகேங்களா? தினசரி நம்ம இதே மாதிரி கொண்டுட்டு போயிருந்தோம்னா இருக்கிற நாட்களில் நம்மளால் லக்ஷ்மிகாந்த் புக்கை நம்ம சிலபஸில் இருக்கிற டாபிக்ஸை கவர் பண்ணிட முடியும். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். நாளைய வீடியோவில் சந்திப்போம். நன்றி.